நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நட்சத்திரங்களில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பித்து உத் ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு. பங்குனி உத்திரம் சேர்த்தி சேவை நடைபெறும் ஸ்ரீரங்கத்தில், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். உத்திர நட்சத்திரம் தாயாரோட நட்சத்திரம், திருநட்சத்திரம். ஸ்ரீரங்க நாச்சியாரோட திருநட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தை அன்னைக்கு தாயாரோட வாழி திருநாமத்தை நாம் இங்கே பார்க்கலாம். இதோட நான் இணைச்சிருக்கேன், நீங்களும் இந்த இதை சேர்ந்து சொல்லுங்கள். பங்கைய பூவில் பிறந்த பாவை நல்லாள் வாழியே, பங்குனியில் உத்திரநாள் பாருதித்தாள் வாழியே, மங்கையர்கள் திலகமென வந்த செல்வி வாழியே, மாலரங்கர் மணிமார்பை மன்னுமவள் வாழியே, எங்கள் எழிற்சேனை மன்னர்க்கு இதமுரைத்தாள் வாழியே, இருபத்தஞ்சு பொருள்மாள் இயம்புபவள் வாழியே, செங்கமல செய்யரங்கம் செழிக்க வந்தாள் வாழியே, ஸ்ரீரங்க நாயகியார் திருவடிகள் வாழியே. தாயார் கருணாமூர்த்தி. அவள்கிட்ட நம்மளோட பாபங்கள், நம்மளோட குறைகள் தீர்க்க அவளுடைய திருவடியை நாம் தஞ்சம் பற்ற வேண்டும். எப்பொழுதுமே ஸ்ரீயை கொண்டு தான் பெருமாளையே நாம் சேவிக்கிற வழக்கம் இருக்குது. அதனால் தாயாரை போற்றி வணங்குவோம். ரங்கநாயகி தாயாரே சரணம் சரணம் சரணம். நன்றி.